வனத்துக்குள் திருப்பூரின் பசுமை வணக்கம். இப்போ பெரும்பாலும் செய்திகளெல்லாம் பார்க்குறோம். சென்னை போன்ற பெருநகரங்களெல்லாம் குருவிகளுக்கு சாப்பாடு போடுகிற, கிளிகளுக்கு, புறாக்களுக்கு, காகங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுகிற, தானியங்கள் போடுகிற இதெல்லாம் செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. நான் அப்படி ஒரு செய்தியை பார்த்தேன். 2000 கிளிகள் வந்து சாப்பிடுகிற ஒரு மாடி வீட்டை பார்த்தேன். அந்த மாடி வீட்டுக்காரர் கொடுத்த பேட்டியும் பார்த்தேன். அவர் சொல்லுகிறார், ஒரு 25,000 ரூபாய் மாதம் எனக்கு சாப்பாட்டுக்கு செலவாகிறது. நான் தானியங்களை வாங்கி வந்து, அரிசியை வாங்கி வந்து சமைத்து இவைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுகிறேன். இவையெல்லாம் சரியான நேரத்தில் இங்கே சாப்பிட வருகின்றன என சொல்லுகிறார். இப்படி பறவைகளுக்கு சாப்பாடு போடுவது சரியா? நாமும் போடலாமா? நானும் ஒரு மாதம் 10,000 ரூபாய் செலவு செய்து என்னுடைய மாடியிலே இவை சாப்பாடாக்கி நான் பறவைகளுக்கு போடலாமா என்று என்னை ஒருவர் கேட்டார். நான் வேண்டாம் என்றேன். அவருக்கு ஆச்சரியம். என்னையா நீங்கள் வேண்டாம் என்கிறீர்கள், அதுவும் எனக்கு தெரிய 20 ஆண்டு காலம் பறவையை பற்றியே பேசி பேசி இருக்கிற நீங்கள் வேண்டாம் என்கிறீர்களே, ஏன், என்ன காரணம் என கேட்டார். நான் காரணத்தை சொன்னேன். பறவைகளுக்கு அப்படி சாப்பாடு போட்டுவிடக்கூடாது. ஏன்னா பறவைகள் வெறும் சாப்பாட்டை சாப்பிட்டால், அது வெந்து போன அந்த உணவை சாப்பிட்டால் அவைகள் கழிக்கிற எச்சங்களில் சாப்பாடு ஒருபோதும் முளைக்காது, அவ்வளவுதான். ஆனால் அவைக்கு சாப்பிடுவதற்கு வேறு இருக்கிறது. கிளிகளுக்கோ அல்லது மற்ற பறவைகளுக்கோ பூச்சிகளை சாப்பிடும், தானியங்களை சாப்பிடும், பழங்களை சாப்பிடுகிற பறவைகளுக்கு சோறை போட்டு பழக்கிவிட்டால், அதுவும் சரியான நேரத்துக்கு நீங்கள் சோறை அவை சாப்பிட்டு பழகிவிட்டால் அவருடைய மரபணு சிதைந்து போய் அடுத்தடுத்து வருகிற குறவைகள் தன்னுடைய வாழையை மறந்துவிட்டு வெறும் பிச்சைக்கார பறவைகளாகவே எல்லா பறவைகளும் மாறிவிடுமே ஒழிய அது பறவைகளாய் இருக்காது. ஆக நீங்கள் பறவைகளின் மீது நேசம் வைத்தால் மரங்களை நடுங்கள். ஆங்காங்கு மரங்களை நட்டு அவையை பாதுகாத்தாலே அதுக்கு வருகிற பறவைகள் வாழ்ந்துவிடும். இயற்கை எல்லா பறவைகளுக்கும் சாப்பாடு வைத்திருக்கிறது. மனிதன் எந்த பறவைக்கும் சாப்பாடு வைக்க வேண்டியது இல்லை என அவருக்கு சொன்னேன். பிறகு நான் என்ன செய்யலாம் என்று கேட்டார். உங்களுடைய கருணையை நீங்கள் உங்கள் குழந்தைகள் மீது காட்டுங்கள். அதே போல சாப்பாடு இல்லாத சக மனிதர்கள் மீது காட்டுங்கள். சக மனிதர்களை நேசியுங்கள். சக மனிதர்கள் கல்விக்கு, சக மனிதர்களின் சாப்பாட்டு உதவிக்கு, சக மனிதர்களின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுங்கள். உங்கள் குழந்தையை குறைந்தபட்சம் உங்கள் குழந்தையின் மீது அன்பாக இருங்கள். உங்கள் குழந்தையை கண்ணும் கருத்துமாக வளருங்கள். பறவைகளை வீட்டில் வைத்திருக்க வேண்டாம், பறவைகளை வளர்க்காதீர்கள் என்று சொன்ன பிறகு அவர் மீண்டும் மீண்டும் என்னிடத்திலே கேட்கிறார். இவ்வளவு சொல்லுகிறீர்களே, இது சரிதானா என கேட்கிறார். நான் சொன்னேன், மனிதர்களை நம்பி வந்த எதுவும் நன்றாக இல்லை.
உதாரணத்துக்கு நாயை சொன்னேன். முதல் முதலில் மனிதனை நம்பி வந்த நாயை, நாய் காட்டிலே வேட்டையாடுகிற ஒரு விலங்கு, அதுவும் கூட்டமாக வேட்டையாடுகிற விலங்கு. இன்றைக்கி இருக்கிற செந்நாய்கள் அந்த காடுகளுக்குள்ளே பார்த்தால் ஒரு மான் கூட்டம் நீர் இருந்த வரும்போது மான் கூட்டத்தை கொஞ்சம் விலக்கி விட்டு பின்தங்குகிற மானை சுற்றி வளைத்து வேட்டையாடுகிற நுட்பம் கொண்ட ஒரு நாய் கூட்டத்தை, நாய் இனத்தை மனிதன் கொண்டு வந்து மலம் திங்க வைத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை மலம் தின்ன வைத்தான், சோறு திங்க வைத்தான், பிஸ்கட் திங்க வைத்தான், லேஸ் திங்க வைத்தான், எல்லாவற்றையும் திங்க வைத்து நாயினுடைய மரபணுவை சிதைத்து அதை தன்னை ஒரு பொம்மை மாதிரி அதை உருவாக்கி பல்வேறு வடிவங்கள் கொடுத்து நாய் இனத்தை மாற்றி இருக்கிற மனிதன், பூனை இனத்தை மாற்றி இருக்கிற மனிதன். பூனைக்கு பால் கொடுத்தவன் மனிதன். பூனைக்கு பிடிக்காத உணவு பால். ஆனால் அதை பாலை கொடுத்து பழக்கி அதை பக்கத்து வீட்டில் போய் பாலை திருடி குடிக்கிற அளவுக்கு பூனையை வளர்த்தி இருக்கிறான். ஆக மனிதனுடைய அருகாமையில் எந்த உயிர்கள் வாழ்ந்தாலும் அது தனித்து வாழ வேண்டும். ஒவ்வொரு உயிரினமும் தனித்து வாழுகிற ஆற்றலை இயற்கை தந்திருக்கிறது. ஆக நீங்கள் குறிப்பாக தானியங்களை போடுகிறேன் என சமையலாக்கி இப்படி கூட்டம் கூட்டமாய் பறவைகளுக்கு போட வேண்டியதில்லை. மரங்களை வளர்த்துங்கள், பசுமையை பெருக்குங்கள். பறவைகள் தானாக வளர்ந்து நீங்கள் 10 மரம் வைத்தால் பறவைகள் 100 மரம் வைத்து இந்த பூமியை செழிப்பாக்கும். பறவைகள் தானாக வாழ்ந்து கொள்ளும். பறவைகளுக்காக நீங்கள் காட்டுகிற பாசத்தை பசுமையின் மீது காட்டுங்கள் என கைகூப்பி வேண்டிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.